ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு குட் News. ரேஷனில் இனி இந்த பொருளை தாராளமாக பெறலாம். தமிழக அரசு அதிரடி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ரேஷன் கடைகளில் கோதுமைக்கு தட்டுப்பாடு வந்துவிடுமோ என்ற லேசான கலக்கம் சூழ்ந்து வந்த நிலையில் தற்பொழுது மகிழ்ச்சி தகவல் ஒன்றை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. பண்டிகை நேரத்தில் இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருப்பது ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் நம்பிக்கையை தந்து கொண்டிருக்கிறது. கோதுமை ஒதுக்கீட்டை பொறுத்தவரை தமிழகத்துக்கு ஆயிரத்தி முப்பத்தி எட்டு டன்னாக இருந்த அளவினை மத்திய அரசு கடந்த வருடம் திடீரென குறைத்துவிட்டது. பிறகு தமிழக அமைச்சர்கள் நேரடியாகவே டெல்லி சென்று மத்திய அமைச்சர்களை சந்தித்து பேசியதை அடுத்து எட்டாயிரத்தி ஐநூறு டன் கோதுமையை வழங்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியது. இதற்கு பிறகு கோதுமை ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த கோரிக்கையையும் மத்திய அரசு ஏற்று தமிழகத்திற்கான கோதுமை ஒதுக்கீட்டை மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு டன்னில் இருந்து பதினேழாயிரத்தி நூறு டன்னாக அதிகரித்து மத்திய அரசு உத்தரவிட்டது. மேலும் கோதுமையை உயர்த்தி வழங்குமாறு மத்திய அரசை முதல்வர் ஸ்டாலின் தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததுடன் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, செயலர் ராதாகிருஷ்ணன், உணவு வழங்கல் துறை இயக்குனர் மோகன் உள்ளிட்ட அதிகாரிகளும் மத்திய அரசை வலியுறுத்தியதை அடுத்து இந்த கோதுமையை மத்திய அரசு அதிகரித்து உத்தரவிட்டிருந்தது. எனவே இந்த கோதுமை இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் வழங்கப்பட உள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருந்தன. மேலும் தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் கோதுமை வழங்க ஒன்றிய அரசிடம் கோரிக்கை விடுத்தோம். அதன் பயனாக தற்போது பதினேழாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் கோதுமை வழங்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. மேலும் இந்த மாதம் முதல் கூடுதல் கோதுமை நியாய விலை கடைகளுக்கு வந்து சேரும். தகுதியானோர் விண்ணப்பித்தால் பதினைந்து நாட்களில் குடும்ப அட்டை வழங்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தை இன்னும் பத்து ஆண்டுகளில் குடிசை இல்ல மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் ஏழை எளிய மக்களுக்கு காங்கிரீட் வீடுகளை கட்டி வழங்கும் வகையில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் எட்டு லட்சம் வீடுகள் கட்டி வழங்கப்பட உள்ளது. மேலும் அதில் நடப்பு ஆண்டில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டி வழங்கப்பட உள்ளன. இந்த மகிழ்ச்சியான தகவலை அமைச்சர் வெளியிட்டிருப்பதால் ரேஷன்தாரர்களுக்கு கோதுமை பெறுவதில் எந்த சிக்கலும் இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்தடுத்து பண்டிகை காலங்கள் துவங்க உள்ள நிலையில் தமிழக அரசு அறிவித்திருக்கும் இந்த அறிவிப்பானது குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நிம்மதியை தந்து வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.